ஹாய் கைஸ், இந்த கறிப்பலா வச்சு ஒரு சூப்பரான பிரியாணி ரெசிபி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு 10 ஏலக்காய், 10 கிராம்பு, 2 துண்டு பட்டை சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி இதை பொடி பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நெய் காஞ்சதும் இதில் 5 ஏலக்காய், 5 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை சேர்த்துருக்கேன். இது கூட இந்த க்ரீனாக இருக்க ரம்பையில் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஃப்ரை ஆனதும் இது கூட 5 பச்சை மிளகாய், அப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது வதங்கி வரதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதங்கி வந்ததும் இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வந்து நல்லா வதங்கி வந்ததும் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துருக்கேன். சேர்த்து இதுவும் நல்லா சுருளை வதங்கி வந்ததும் இதில் 2 தக்காளியை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கவர் பண்ணி இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி தக்காளி நல்லா வெந்து வந்ததும் இதில் சேர வேண்டிய மசாலா ஐட்டம் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அதுக்கு நான் காரத்துக்கு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த மசாலா, அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இந்த கறி பலாவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து கவர் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் குக் பண்ணுங்கள். ரொம்ப குக் பண்ண தேவையில்லை. ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இதுக்கு தேவையான தயிர் சேர்த்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு 200 ml அளவுக்கு தயிர் வந்து இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நான் 2 கிளாஸ் அரிசி சேர்க்க போகிறேன். அதுக்கு 4 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை கவர் பண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நீங்கள் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி நம்ம சேர்த்து அரிசியும் தண்ணியும் ஒரே அளவு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு லெமனோட ஜூஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தம் போடுறதுக்கு முன்னாடி 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் மேலே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தோசை தவா வச்சுட்டு அதுக்கு மேலே நம்மளோட பிரியாணி பாட் வச்சு ஒரு ஃபாயில் பேப்பர் வச்சு கவர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு 20 மினிட்ஸ்க்கு வந்து லோ ஃப்ளேமில் தம் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான தம் பிரியாணி ரெடி. இது வந்து சிக்கன் பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்கும். நீங்களும் வந்து இது கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். இது கிடைக்கல அப்படின்னா நம்மளோட பலாக்காயே வந்து ரொம்ப பிஞ்சாக இருக்கும்போது அதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி சூப்பராக காயெல்லாம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை திரும்ப பார்க்குற வரைக்கும் பாய்.